ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். sriramar ஒரு ஒரு வழியாக கௌசல்யா மாதாவை சமாதானப்படுத்திவிட்டு தான் வனத்திற்கு செல்வதில் மிகவும் உறுதியாக இருப்பதை வலியுறுத்தி இருக்கிறார். அதன் பின் கௌசல்யா மாதாவும் ஒருவாறாக சமாதானம் பெற்று தான் அயோத்தியில்தான் இருக்க வேண்டும், தசரதரை பார்த்து கொள்ளும் கடமை தனக்கு இருக்கிறது என்று உணர்ந்து அவர் சிறிது அமைதியாகிறார். உடனே செயல் வீரரான sriramar அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதில் கவனத்தை செலுத்துகிறார். லக்ஷ்மணரிடம் கூறுகிறார். லக்ஷ்மணர் எவ்வாறு இருக்கிறார் என்றால், நல்ல பாம்பு எப்படி சீறிக்கொண்டிருக்கும் அதுபோன்று அவர் அந்த கோபத்தினாலும் இந்த ஏமாற்றத்தினாலும் அவர் சீறிக்கொண்டிருக்கிறார். அவரை அமைதிப்படுத்துகிறார் sriramar. இதை நீ மிகவும் கோபத்துடன் இதையெல்லாம் நீ நினைத்து கொண்டிருக்காதே, உணர்ச்சி வசப்படாமல் நடக்க வேண்டியவற்றை கவனமாக செய். என் தந்தையின் வாக்கை காப்பாற்றுவதுதான் என்னுடைய கடமை, அதற்கு நீயும் உறுதுணையாக இருக்க வேண்டும். நாம் முதலில் செய்ய வேண்டியது இந்த ஸ்ரீராமரின் பட்டாபிஷேகத்திற்காக எல்லா இடங்களிலும் அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. மே அந்த அலங்காரங்களை எல்லாம் மற்றும் வேறு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன அல்லவா பட்டாபிஷேகத்திற்காக, அதையெல்லாம் உடனடிய உடனடியாக நிறுத்த வேண்டும். அதை போய் நீ முதலில் செய் என்று லக்ஷ்மணரிடம் கூறுகிறார். மேலும் கூறுகிறார், கைகேயி மாதாவிற்கோ தசரதற்கோ எந்த விதமான மன சங்கடமும் நாம் உருவாக்கக்கூடாது. இதுவரையில் என்னுடைய பட்டாபிஷேகம் என்று இவ்வளவு ஏற்பாடுகள் ஆனதினாலே கைகேயி மாதாவிற்கு மனதளவில் மிகுந்த சங்கடங்கள் உண்டாகி இருக்கின்றன. அது மேலும் தொடரக்கூடாது. அது மட்டுமல்லாமல் நம் தந்தையான தசரதரிற்கு இந்த ஏற்பாடுகள் எல்லாம் நிறுத்தப்படாமல் இருந்தால் எங்கே sriramar காட்டிற்கு செல்லாமல் விட்டுவிடுவாரோ, தன் வாக்கை காப்பாற்றாமல் போய்விடுவாரோ என்ற மனதில் அந்த சிறிதளவு அச்சம் கூட வந்துவிடக்கூடாது. அதனால் உடனடியாக இந்த ஏற்பாடுகளை எல்லாம் நிறுத்த வேண்டும். அதை நீதான் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் கைகேயி மாதாவிற்கு ஒரு அஷூரன்ஸ், அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டும். நான் வனத்திற்கு செல்வது உறுதி என்று நம்பிக்கை உடனடியாக நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மேலும் அவர்கள் மனதை நாம் புண்படுத்தக்கூடாது. நான் தெரிந்தோ தெரியாமலோ என் தந்தைக்கோ அல்லது என்னுடைய அன்னையர்களுக்கோ எந்தவித தீங்கையும் நினைத்ததும் இல்லை, எதையும் செய்ததும் அல் இல்லை. அதனால் இப்பொழுதும் அவர்கள் மனம் நோகும்படி நாம் செய்யக்கூடாது. உடனடியாக இந்த ஏற்பாடுகளை எல்லாம் நிறுத்த வேண்டும் என்று கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் நானும் உடனே இந்த நகைகளை எல்லாம் துறந்து இந்த ஆடை, அதாவது இளவரசராக இருக்கும் பொழுது எந்த வகையான பட்டாடைகள் எல்லாம் உடுத்து கொண்டிருப்பார்கள், அதையெல்லாம் நான் துறந்து மரத்தறி இந்த முனிவரை போல் வனத்திற்கு செல்வதற்குண்டான உடைகளையே நான் உடுத்திக்கொள்ள வேண்டும் என்று, நானும் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் கூறுகிறார். அதாவது க்ஷண நேரத்தில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் அதெல்லாம் ஒரு அரசருக்கு கட்டாயமாக இருக்க வேண்டியது. அடுத்து என்ன செய்ய வேண்டும், யாரை எவ்வாறாக நாம் திருப்திப்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் உணர்ந்து இவ்வாறாக லக்ஷ்மணரிடம் ஸ்ரீராமர் கூறுகிறார். தனக்கு நேர்ந்திருக்கும் கஷ்டத்தை அந்த ஒரு சிறிது நேரம் கூட அவர் அதை நினைக்காமல் தன்னுடைய கடமை என்ன, அடுத்து தான் செய்ய வேண்டியது என்ன என்பதை, அத அதனால்தான் தர்ம புருஷர் என்று கூறுகிறோம் அல்லவா, தன் கடமையையே அவர் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் பார்ப்போம். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராமஜெயம்.